ஏன் குழியில் இருக்க வேண்டிய நோக்கம் என்ன? What is the purpose of the pit? கர்த்தர் ஏன் அதை அனுமதித்தார்? நான் நினைக்கிறேன், யோசப் குழிக்கு ஜோசப் குழிக்கு போலன்னு வைங்களேன், அவனை சாவடிச்சிருப்பாங்க. சில குழிகள் நமக்கு வருவதே கர்த்தர் உங்களை ஏதோ ஒன்றுல இருந்து தப்ப வைக்கிறார். அதனால சோதனைகளை கண்டு நீங்க அஞ்ச வேண்டிய அவசியம். சாவதை விட ஏதோ ஒரு விதத்தில் வாழ்வது நல்லது. சிலர் உட்கார்ந்துருக்கிற தோரணை நல்லா இல்லாது. இன்னொரு முறை, சாவதை விட ஏதோ ஒரு விதத்தில் வாழ்வது நல்லது. ஸோ சாவாதீங்க, வாழுங்கள். ஆமென். ரெண்டாவது நோக்கம், எதற்காக குழியில் இருக்க வேண்டும்? தேவனை நோக்கி நம்ம கதறி கூப்பிட கர்த்தர் தருகிற வாய்ப்பு குழியில. என்னைக்கு சோதனை என்ற குழிக்கு நம்ம வர்றோமோ அன்னைக்கு நம்ம கர்த்தரை நோக்கி நம்ம கர்த்தரை நோக்கி ஜெபம் பண்ணணும், அழுது கூப்பிடணும். யோனாவின் புஸ்தகம் ரெண்டாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்தில், and he said, two one of the book of Jonah, and he said, I cry out to the Lord because of my affliction. என்னுடைய வேதனை நிமித்தம் நான் கர்த்தரை நோக்கி கூப்பிடுகிறேன். பக்கத்துல சோதனையா, கர்த்தரை நோக்கி கூப்பிடணும். And he answered me and he heard me out of the belly of hell. I mean, நரகத்தின் குழியிலிருந்து நான் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், அவர் என் சத்தத்தை கேட்டார். நான் கர்த்தரை நோக்கி அழுதேன் அப்படி சொல்றார். காரணம் என்னுடைய அஃப்ளிக்ஷன், என்னுடைய சோதனை, என்னுடைய சூழ்நிலை கடினமாக இருந்தது. கீழே ரெண்டாம் அதி- அதிகாரத்தின் ஆறாம் வசனம் வரும்போது, you have brought up my life from the pit. Amen. கீழே you have brought up my life from corruption. ஒரு டிரான்ஸ்லேஷன்ல you have brought up my life from the pit. குழியிலிருந்து நீர் என்னை தூக்கி எடுத்திருக்கிறீர். சோதனையினூடே போகிற தேவ பிள்ளைகளே, ஒன்று நீங்க அழலாம், அதை விட நல்லது நீங்க கர்த்தர்கிட்ட அழலாம். இன்னொரு முறை சொல்லிட்டு நான் முடிச்சிடறேன். குழியில் இருக்கீங்களா? சோதனையில் இருக்கீங்களா? யோனா சொல்றார், I am in affliction. காரணம் நான் தான். ஆமென் சொல்ல மாட்டீங்களா? என்ன என்ன நினிவேக்கு போ சொன்னார், நான் என்ன பண்ணேன்? தர்ஷீஷ்க்கு போனேன். இந்த குழிக்கு காரணம் நான் தான். ஆனா குழியில் இருக்கும்போது நான் சும்மா அழுவதை விட, இருக்கீங்களாங்க? என் உணர்வு தூண்டப்பட்டு நான் அழுவதை விட, என் வேதனைக்காக நான் அழுவதை விட, ஆமென் சொல்ல மாட்டீங்களா? நான் இன்னொன்றை செய்யலாம். என் வேதனையில நான் எனக்காக அல்லது நான் ஏதோ அழுவதை விட நான் கர்த்தரை நோக்கி அழுதா கர்த்தர் என்னை குழியிலிருந்து வெளியே கொண்டு வருவார். ஒரு ஆமென் சொல்ல மாட்டீங்களா? ஹல்லேலூயா. நான் நினைக்கிறேன், ஜோசப் தொடங்கும் போது குழியில போவதற்கு தன்னுடைய பெருமை, தன்னுடைய பலவர்ண அங்கி ஒரு காரணமாக இருந்திருக்கலாம். ஆமென்.
முதல்ல அவர் தன் குற்றத்தை ஒற்றுக்கொள்ளாமல் இருந்திருக்கலாம். அண்ணன்மார்களே, நான் ஏற்கனவே சொப்பனத்தில் பார்த்துட்டேன், நீங்க வந்து தலை வணங்குவீங்க, வர்றா உங்களுக்கு இருக்குடா அப்படின்னு நினைச்சிருப்பாரு. ஆனா கொஞ்சம் தூரத்திலேயே நான் நினைக்கிறேன் ஜோசப் தன்னுடைய உள்ளத்தை புரிந்து அதெல்லாம் விட்டு விட்டு ஆமென் தேவனை நோக்கி கூப்பிடுகிறவனாய் மாறி அண்ணன்மார் மேல் இருக்கிற கசப்புகளை எடுத்து விட்டு போக தொடங்கிய போது வாழ்க்கை துன்பமாயிருந்தாலும் பைபிள் சொல்லுகிறது, கர்த்தர் யோசேப்போடு கூட இருந்து அவனுக்கு காரிய சித்தியை கொடுத்தார். கர்த்தர் அவனை கைவிடவில்லை. ஆமென். என்னை நல்லா பாருங்களேன், ஒரு நிமிஷம் முடிச்சிடுறேன். தொடங்கும் போது ஒரு குழியில் இருக்கும்போது, சோதனையில் இருக்கும்போது ஒரு தப்பா பிறரை நினைப்பது சகஜம். ஆமென். ஆனால் என்னாலும் நீங்கள் அப்படி இருக்கக்கூடாது. கொஞ்சம் தூரத்தில் நீங்கள் மாற்றங்களை ஏற்படுத்தி, ஒருவேளை சில மனிதர்கள் உங்க வீழ்ச்சிக்கு காரணமா இருந்தாலும் ஒரு இடத்தில் நீங்க சொல்லணும், அவன் இருந்தாலும் இல்லைனாலும் இதற்கு நான் தான் காரணம் என்று நம் குற்றங்களை ஒத்துக்கொண்டு கர்த்தரை நோக்கி கதறி கூப்பிடுகிற ஜோசப்பா இருந்து பாருங்க. அடுத்த பதிமூணு வருஷம் அல்ல யோசேப்பு, ஜோசப்புக்கு பதிமூணு வருஷம், உங்களுக்கு அடுத்த பதிமூன்று நாளிலேயே கர்த்தர் வெற்றியை தருவதற்கு உண்மையுள்ளவராயிருப்பார். ஒரு அல்லேலூயா சொல்லிடுங்க பார்க்கலாம். ஹல்லேலூயா, ஆமென். இது முதல்ல அவங்க தான், அவனுங்க தான், அவனுங்க தான் சொன்னவர் திரும்ப சொல்லியிருப்பாரு, அவனுங்கெல்லாம் இல்லைங்க, நான் தாங்க காரணம். ஜோசப்னுடைய ட்ரெஸ்ஸு தான் அதை புரிஞ்சதுக்கு அப்புறம் ஜோசப் நினைச்சிருப்பான், பரவாயில்ல எங்கள் அண்ணனுங்க நல்லா இருக்கட்டும், இதுக்கெல்லாம் காரணம் நான் தான் என்று கர்த்தர் பக்கமாய் திரும்பினான். மனம் திரும்பி இருப்பான் என்று நான் நம்புகிறேன். பைபிள் அழகானது. பைபிள் எல்லாத்துலேயுமே அனலாஜிஸ் இருப்பதை காணுகிறோம். ரூபன் தான் முதல் பிறந்த சகோதரன். ஆமென். முப்பத்தி ஏழு இருபத்தி ரெண்டு சொல்லுகிறது, அவன் ரத்தத்தை சிந்த வேண்டாம், குழியில் அவனை வையுங்கள், உங்க கரத்தை அவன் மேல் போடாதிருங்கள், அவனை விடுவித்து தகப்பன் கிட்ட நான் திரும்ப செலுத்துகிறேன். ரூபன் யாருங்க? முதல் பிறந்தவன். இயேசு கிறிஸ்து யார் தெரியுமாங்க? எல்லா சகோதரர்களுக்கும் முதல் பிறந்தவர். அவர் நம்ம தப்ப வைத்து நம்ம சாகாமல் குழியிலிருந்து தூக்கி எடுத்து மீண்டும் பிதாவினிடத்தில் ஒப்பரவாக்கியவர் நம்முடைய தெய்வம். இன்னைக்கு குழியில் இருக்கிற எல்லாரையும் பார்த்து எந்த சோதனை இருக்கீங்களோ எனக்கு தெரியாதுங்க, கர்த்தர் உங்களை மீண்டும் தூக்கி எடுத்து பிதாவோடு அமர வச்சு உங்களை வாழ வச்சு அழகு பார்க்க என் தேவன் பெரியவர். ஹல்லேலூயா. எந்த குழியில் இருந்தாலும் இயேசுவின் நாமத்தில் இன்றைக்கு காலையில ஜெபிக்கிறேன், கர்த்தர் உங்களை வெளியே கொண்டு வருவார். இரண்டாவது, ஜோசப் ஒரு மாதிரி, கிறிஸ்துவுக்கு மாதிரி. ஆமென். Type of Christ. யோசேப்பின் வஸ்திரம் கிழிக்கப்பட்டது, இயேசுவின் வஸ்திரத்தையும் கிழித்தார்கள். ஆமென். யோசேப்பை முதல்ல மீதியானிய வியாபாரிகளுக்கு அல்லது மீதியான வியாபாரிகளுக்கு இருபது வெள்ளிக்காசுக்கு வித்தார்கள். யாருக்கு வித்தார்கள்? மீதியானிய வியாபாரிகளுக்கு. வியாபாரிகள் யார் தெரியுமாங்க? திரும்ப விற்பாங்க. ஆமென். அவங்க அவங்க திரும்ப எகிப்துல கொண்டு போய் சரித்திரம் சொல்லுகிறது முப்பது வெள்ளிக்காசுக்கு வித்து போட்டார்கள். என் இயேசுவையும் எத்தனை வெள்ளிக்காசுக்கு யூதாஸ் காட்டி கொடுத்தார்? முப்பது வெள்ளிக்காசுக்காக. அதிலும் நீங்க கீழே படிச்சீங்கன்னா உங்களுக்கு தெரியும், யோசேப்பை யார் தெரியுமா அங்க விற்று போட்டார்? ஆமென் சொல்ல மாட்டீங்களா? விற்பதற்கு காரணமாய் பேசியது யூதா என்ற சகோதரன். பழைய ஏற்பாட்டில் யூதா தான், புதிய ஏற்பாட்டில் ஜூதாஸ். பைபிள்ல பழைய புதிய ஏற்பாட்டில் மேரி தான், பழைய ஏற்பாட்டில் மிரியம். ஆமென் சொல்ல மாட்டீங்களா? பழைய புதிய ஏற்பாட்டில் ஜீசஸ் தான், பழைய ஏற்பாட்டில் யெஷுவா. அப்ப பழைய ஏற்பாட்டில் ஜூடா தான், புதிய ஏற்பாட்டில் யூதாசு. யூதாசு முப்பது வெள்ளிக்காசு கொடுத்தான். யூதாவும் இயேசுவை யோசேப்பை விற்று கொடுத்தான். Joseph is a type of Christ. ஆமென். இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். அதனால கர்த்தருடைய பிள்ளைகளா இருக்கிற நம்முடைய வாழ்க்கையில் குழிகளுக்கு ஒரு காரணம் உண்டு, குழிகளுக்கு ஒரு நோக்கம் உண்டு. கலங்காமலும் பயப்படாமலும் இருங்க. எனக்கு ஒன்று மட்டும் நல்லா தெரியும், எந்த குழியில நீங்க இருந்தாலும் இந்த வருஷத்தின் கடைசியில உங்களை கர்த்தர் அங்க கைவிட மாட்டார். இப்படி சொல்லி முடிக்கிறாங்க. யோசேப் ஒரு மாதிரி கிறிஸ்து என்றால் இயேசு ஒரு நாள் குழிக்கு போனார். இருக்க அவங்க இருக்கீங்களா? சிலுவையில மரித்தார். அரிமத்தியா யோசேப்பின் கல்லறையில் ஒரு குழிக்கு இயேசு போனார். ஆனால் தன்னுடைய பிரியமான மகனை என்றைக்கும் குழியில பிதாவாகிய தேவன் விடவில்லை. அவரை மீண்டும் அந்த குழியிலிருந்து கர்த்தர் வெளியே கொண்டு வந்தார். இயேசுவின் நாமத்தில் உங்களை பார்த்து இன்று காலையில சொல்ல, எந்த குழியில நீ இருந்தாலும் கர்த்தர் உங்களை வெளியே கொண்டு வருவார். வருவார்னு நம்புறவங்க மட்டும் கையை தட்டி ஒரு ஆமென் சொல்ல மாட்டீங்களா? ஹல்லேலூயா. Let me read பதினாறு பத்து சங்கீதத்தை வாசித்து என் செய்தியை முடிக்கிறேன். ஆமென். Psalm sixteen and verse ten இப்படி சொல்லுகிறது. sixteen ten, you will not leave, for thou will not leave my soul in hell or pit. நீர் என் ஆத்துமாவை பாதாளத்தில் குழியில் விடீர். ஆமென். Neither will thou suffer thine holy one to see corruption. இது கிறிஸ்துவை குறித்து சொன்னாலும், ஜோசப்பை குறித்து சொன்னாலும், என்னை குறித்து சொன்னாலும், உங்களை குறித்து சொன்னாலும், எனக்கு வசனம் ஒன்று தைரியமாய் சொல்லுகிறது. பக்கத்துல என்னாலும் என்ன குழியில இருக்க கர்த்தர் விடமாட்டார். ஜோசப்புக்கு முதல் பிறந்த ரூபேன் வந்தார். உங்களையும் என்னையும் தப்ப வைக்க இயேசு வருவார். எத்தனை நம்புறீங்க? இந்த விடுதலையின் நேரம் இது. கர்த்தர் உன்னை வெளியே கொண்டு வருவார். என்னாலும் குழியில் இருக்க மாட்டீங்க. உங்க ஆத்துமா அங்க சாக விட மாட்டார். மீண்டும் எழும்புவீர்கள். கொஞ்சம் தூரத்தில் எந்த கனவு, என்ன டெஸ்டினி கர்த்தர் தந்தாரோ அந்த கரையில் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் சந்ததியும் கர்த்தர் நிக்க வச்சு அழகு பார்ப்பார். உங்களை கர்த்தர் கைவிட மாட்டார். ஹல்லேலூயா.